Hi friends, welcome to Kamadhenuakshayam. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு சாப்பாடு எடுத்திருக்கேன். இது மத்தியானத்துக்கு சமைச்ச சாப்பாடு. நைட்டுக்கு டிஃபன் பண்ணுறதுனால இந்த சாப்பாடு அப்படியே மிச்சமாயிரும். நம்ம சாதாரணமாக சாப்பாடு மிச்சமாயிருச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சுருவோம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டுப்போம். வெயில் காலத்தில் பழைய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் குளிர்காலத்தில் மழை காலத்தில் அப்படி சாப்பிட முடியாது. ஒவ்வொருத்தருக்கு சேராது, சளி பிடிச்சிரும், இல்லைன்னா சாப்பாடுக்கு பிடிக்காது. அப்போ இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும், சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடும் சேர்ந்துக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு அளவாக சரியாக இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு இந்த புளி சைஸ் சரியாக இருக்கும். அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்திருக்கேன். புளி நிறையாவும் எடுக்கக்கூடாது, கொஞ்சமாகவும் எடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஊற வைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி போதும், அதை விட அதிகமாக வேண்டாம். புளி கரைச்சல் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் ஒரு கோட்டிங் மாதிரி தான் இருக்கணும், அதிகமாக தண்ணி ஆகக்கூடாது, அப்போது கெட்டு போயிடும் சாப்பாடு. அதுக்காக தான் புளியை நல்லா கரைச்சி விட்டுறலாம். அப்போ ஈஸியாக கரைஞ்சிக்கும், அதுக்காக தான். இந்த புளி கரைச்சல் கூட கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், இது கூடவே போட்டுக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பே சேர்த்துக்கலாம், கரைஞ்சிரும். நம்ம புளி கூட கல்லுப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாக புளி கரைஞ்சிரும். நான் நிறையா வீடியோஸும் சொல்லியிருக்கேன். புளி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த தண்ணியே போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சீக்கிரமாக ஊறிடும், கல்லுப்பும் கரைஞ்சிரும். இது ஊறட்டும். புளி ஊற வச்சு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ நல்லா கரைச்சி விட்டுறலாம். இந்த தண்ணியிலே நல்லா புளி ஊறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கல்லுப்பு கரைஞ்சிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புளி கூட கல்லுப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாகவே புளி ஊறிடும். செஞ்சு பாருங்கள். இதை முதல்ல நல்லா கரைச்சி விட்டுறலாம். இதில் எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி ஊற்றவே வேண்டாம். புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சாப்பாட்டை கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கும், போதும். இதை விட அதிகமாக வேண்டாம், தேவைப்படாது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டலாம். நான் இன்றைக்கி கையில் தான் வடிகட்ட போகிறேன். புளி தண்ணி நல்லா கெட்டியாக தான் இருக்கும். கையில் வடிகட்ட தெரியாதவங்க ஃபில்டர் கூட வச்சுக்கோங்க. அதில் அந்த கசடெல்லாம் இருக்கக்கூடாது. இது வேஸ்ட்டு தான், இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கை வச்சு இந்த சாப்பாடு பூரா இந்த புளி தண்ணி படுற மாதிரி கலந்து விட்டுறலாம். புளி கரைசல் பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடு கூட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும், வெள்ளை சாப்பாடு இருக்கவே கூடாது. அப்படி வெள்ளை சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பாடு கெட்டுரும், அதுக்காக தான். புளி கரைசலுக்கு அந்த அளவுக்கு தண்ணியே போதும், அதை விட அதிகமாக சேர்க்கும் போது சாப்பாடு கெட்டுரும். நம்ம புளியோதரை பண்ணுவோம்ல, அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்க கூடாது. அதை விட கம்மியாக மைல்டு ஃப்ளேவராக இருந்தால் போதும். புளி கரைசல் எதுக்கு சேர்க்குறதுன்னா சாப்பாடு கெடாமல் இருக்கிறதுக்காக தான். நம்ம சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றி வைக்காமல் சாப்பாடு கெடாமல் இருக்கிறதுக்காக தான் புளி கரைசல் சேர்த்துக்கிறது. அது கூடவே கல்லுப்பு சேர்க்கும் போது சாப்பாடு கெடாது.
புளி அதிகமாயிருச்சுன்னா புளியோதரை டேஸ்ட்டுக்கு வந்துடும். புளி கம்மியாயிருச்சுன்னா சாப்பாடு கெட்டுரும். கரெக்டாக இருக்கணும். கலக்கிறது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்தளவு சாப்பாட்டுக்கு நான் எடுத்த அந்த நெல்லிக்காய் சைஸ் புளி சரியாக இருக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே சாப்பாடு இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை கை வச்சே நல்லா கலந்துக்கலாம். கை விட்டால் சாப்பாடு கெட்டுருமோன்னெல்லாம் நினைக்க வேண்டாம், கெடாது. இது பார்த்தீங்கன்னா குளிர்காலத்துக்கு மழைக்காலத்துக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பாடு மிச்சமாயிருச்சுன்னா இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இதுவே தண்ணி ஊற்றி வச்சா அடுத்த நாள் யாருமே சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடு நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடியை ஃபுல் டைட்டாக மூடாமல் கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். நான் எதுக்கு காட்டன் கிளாத் போட சொல்கிறேன்னா அதுலேருந்து தண்ணி விட்டுச்சுன்னா சாப்பாடு கெட்டு போயிடும், அதுக்காக தான். டைட்டாக க்ளோஸ் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டாலும் சாப்பாடு தண்ணி விடாது. இப்போ பார்க்கலாம், ஓவர் நைட்டாக அப்படியே சாப்பாடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு கெட்டு போகலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம இதை இன்னை தாளித்து விட்டுறலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எந்த எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கால் டீஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். இது உடச்ச உளுந்து, தோலோடு இருக்கிறது. இது கூடவே அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். நம்ம உளுந்து தோலோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது மாதிரி தோலோடு இருக்க உளுந்து யாருமே இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் உடம்புக்கு இதுதான் ரொம்ப நல்லது. இது மாதிரி தோலோடு இருக்க உளுந்து வாங்கி வச்சுட்டோம்னா தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம துவையலுக்கெல்லாம் அரைப்போம்ல, அப்போ இந்த உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கடலப்பருப்பு லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு, போதும். இப்போவே வெங்காயத்தை சேர்த்திக்கலாம், இல்லைன்னா கரிஞ்சிரும். தாளிக்கிறதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் பாதி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கொஞ்சமாக தானே சாப்பாடு எடுத்திருக்கேன், அதனால கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு இஞ்சி ஜீரகம் அதெல்லாம் சேர்க்க வேண்டாம், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது கூட கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே புளி கரைசலுக்கும் சேர்த்திருப்போம். இப்போ கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். ஏற்கனவே புளியிலையும் சேர்த்திருக்கேன். சாப்பாடு போட்டு கலந்துட்டு அப்புறம் ஃபைனலாக உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, போதும். இப்போ நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சாப்பாடுக்கு நல்லா கலந்து விட்டுறணும், அப்போ தான் சாப்பாடு கெட்டு போகாது. இது பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடு மாதிரியே தெரியாது, நம்ம ஃப்ரெஷ்ஷாக சமைச்ச சாப்பாடு மாதிரி தான் இருக்கும். சாப்பாடு போட்டு ரொம்ப நேரம் கலக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலந்து விட்டால் போதும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம எந்த காய் வேணாலும் வச்சுக்கலாம். சைட் டிஷ்ஷாக காய் வச்சு சாப்பிட்றத வர இந்த முறுக்கு, சேவு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டேன், போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் இன்றைக்கி சேவு கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். சேவ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றி வைக்காமல் பழைய சாப்பாடு சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.